திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
நாம் இன்னைக்கு அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ். இந்த திருப்புகழை அனைவரும் பாடுங்க, படிங்க. தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கணும்னு போடுற இந்த பதிவை மிஸ் பண்ணாதீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சஷ்டியும் போது வே விரல் மாறன் ஐந்துன்னு திருப்புகழ் பதிவு போட்டோம்.
போட்டோம், பதிவு போட்டோம் போன மாதம்.
அது மட்டும் பதினோராயிரத்தி சில்லறை ஓடி இருக்குது. மீதியெல்லாம் ஏன் ஓடல? ஐயாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்கீங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் பதினோராயிரம் பேர் பார்த்தவங்க அவ்வளோ பேரும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தா நல்லா ரீச் ஆகிருக்கும். அந்த மாதிரியே எல்லா திருப்புகழையும் பார்க்கணும். அது ஒன்று மட்டும் சிறப்பில்லை, திருப்புகழில் வர்ற பாடல்கள் அனைத்துமே சிறப்பு நிறைந்தது தான்.
எல்லாமே
எல்லா பாடல்கள்லையும் நல்ல செல்வ செழிப்பையும் எதிரிகளுடைய தொல்லை போகிறதுக்கும் அருமையாக பாடி கொடுத்துருக்கார்.
அரசு வேலை, பதவி உயர்வு.
போன ரெண்டு நாள் முன்னாடி போட்ட கற்பக விருட்சம் பற்றி போட்டிருக்கிறேன் அந்த பாடல். அந்த பாடல் யாரும் அவ்வளோவா பாட காணும். அந்த பாடலை நான் அவ்வளோ கஷ்டமான பாடலையும் முருகப்பெருமானுடைய திருவருளால் நான் பாடுறேன். ஏன்னா நான் எந்த வகுப்புலையும் போய் படிக்கலை. முருகப்பெருமான் கொடுத்து அன்னைக்கு அன்னாடம் எடுத்து கொடுக்கறத தான் நான் உங்களுக்கு பாடி கொண்டு வந்து சேர்க்குறேன். இது என்னுடைய விருப்பம் கிடையாது. திருப்புகழை பாடுங்க. பாடி உங்களுடைய விருப்பங்கள் எண்ணங்கள்லாம் நிறைவேற முருகப்பெருமானுடைய திருவடியை சிந்திங்க. வாங்க, இப்போ நம்ம காஞ்சிபுரம் தலத்தில் கனக தம்பத்தை அப்படின்ற பாடலை பாடியிருக்காரு.
திருப்புகழ்
இந்த பாடலை கேட்டு அனைவரும் பகைவர்களுடைய தொல்லை போகும், செல்வ செழிப்பு உண்டாகும்.
எல்லாம் அழிவு.
அருமையான எல்லா தேவர்களும் முனிவர்களும் வணங்கிய முருகப்பெருமானை நாமும் வணங்குவோம், வழிபடுவோம். நல்ல வாழ்க்கையினுடைய வெற்றிகள் எல்லாம் வந்து சேரணும்னு வேண்டிப்போம். வாங்க, இப்போ நாம் சொல் விளக்க இந்த பாடலை பிரித்து எழுதுனதை படிச்சுட்டு அதுக்கப்புறம் சேர்த்து எழுதுனதை பாடுவோம்.
சொல் விளக்கம்.
இதுக்கு முன்னாடி சொல் விளக்கத்தையும் பார்த்தோம். திருச்சிற்றம்பலம். கனக தம்பத்தை செச்சையை மெச்சும் கடக சங்கத்து பொன் புய வெற்பன் கடலுள் வஞ்சித்து புக்கது ஓர் கொக்கும் பொடியாக கருவு செம்ப செம் சந்தி சத் சத்தி பத்ம கரத்தன் குமரன் என்று அர்ச்சித்து அப்படி செப்பும் கவி மொழிந்து அத்தை கற்று அற உற்றும் புவியோர் போய் குணகியும் கைக்கு கற்பகம் ஒப்பென்று அனகன் என்று இச்சைப்பட்டது அளிக்கும் குமணன் என்று ஒப்பிட்டு இத்தனை பட்டு இங்கு இரவு ஆன குருடு கொண்டு அந்த சத்தம் அனைத்தும் திருடியும் சொற்கு தக்க தொடுத்தும் குளவியும் குத்தப்பட்ட கலக்கம் தெளியாதோ. சனகன் அன்புற்று பெற்ற மடப்பெண் தனிப்பெரும் கற்பு சக்கரம் நடத்தும் தகை இலங்கை சுற்றத்தை முழு முழுத்தும் சுடவே. வெம் சமர சண்டக் கொற்றத்து அவ் அரக்கன் கதிர் விடும் பத்து கொத்து முடிக்கும் தனி ஓர் அம்பை தொட்டுச் சுரர் விக்னம் களைவோனும் தினகரன் சொர்க்கத்துக்கு இறை சுக்கிரன் சசிதரன் திக்கு கத்தர் அகத்தியன் திசைமுகன் செப்பப்பட்ட வசிட்டன் திரள் வேதம் செகதலம் சுத்தி பத்தியர் சித்தம் செயல் ஒழிந்து அற்று பெற்றவர் மற்றும் சிவனும் வந்திக்க கச்சியில் நிற்கும் பெருமாளே. அருமையான பாடல். இதுக்கான சொல் விளக்கமும் மிகவும் பெருசு, பாடலும் பெரிது. வாங்க பார்ப்போம். பொன்னால் ஆகிய தூண் போன்றவையும் வெற்றி மாலை அணிந்தவையும் மெச்சும்படியான வீரவாள் முதலிய கூட்டங்களை அணிந்தவையுமான அழகிய மலை போன்ற புயங்களை உடையவன். கடலிலே வஞ்சனை எண்ணத்துடன் புகுந்து நின்ற ஒப்பற்ற மாமரமாகிய சூரன் அழியும்படி கோபித்த சிவந்த சக்தி வேலை ஏந்திய தாமரை கரங்களை உடையவன். இந்த கடல்ல சூரன் மாமரமாக நின்று சூரியனை தெரியாமபடி மறைச்சிக்கிட்டு இருந்தாராம். அந்த மாமரத்தை சூ சூரனை ஒழிச்சதுனால நம்மளுடைய வஞ்சக எண்ணம் கொண்டு நம்மளோட கூட பழகிறவங்க யாருன்னா இருந்தாங்கனாலும் நம்மளாண்ட இருந்து விளக்கிடுவார், அவங்கள தூக்கி தூர போட்டுருவார். அந்த இந்த பாடல்களை எல்லாம் படித்தா நம்மளுக்கு அது மாதிரியான நல்ல விளைவுகள் வரும். ஆகையினால இதை சொல்கிறார் பாருங்க. வஞ்சக எண்ணத்துடன் புகுந்து நின்ற ஒப்பற்ற மாமரமாகிய சூரன் அழியும்படி, அந்த மாதிரி நம்மளுடைய விரோதிகளை வஞ்சக எண்ணம் கொண்டவங்களை ஒழிச்சிடுவார்.
குமரன் என்று பூஜித்து அத்தகைய பாடல்களை சொல்லும் கவிகளை பாடி அவற்றை நன்றாக படித்து அப்பாடல்களில் முற்று ஈடுபட்டும். அந்த மாதிரியான பாடல்கள்லாம் நல்லா படித்து நல்லபடியாக அந்த பூஜையில் நம்ம இருக்கணும் அப்படின்றத முருகப்பெருமானை வேண்டணுன்றதை சொல்கிறார் அருணகிரிநாதர். உலகோர் அறிமை அறியாமையால் செல்வந்தரிடம் போய் கொஞ்சி பேசியும் உமது கைக்கு கேட்டதை தரும் கற்பக தருதான் நிகரானது என்றும் நீர் யாதொரு பாவமும் இல்லாதவர் என்றும் யாசிப்போர் விரும்பியதையெல்லாம் கொடுக்கும் குமண வள்ளலே என்றும் உவமைகள் கூறி, இந்த மாதிரிலாம் நீங்கள் பெரிய செல்வந்தராக இருக்கிறீங்க, நீங்கள் அப்படியா வந்த புகழ் வாய்ந்தவர், நீங்கள் கேட்டதையெல்லாம் கொடுக்கக்கூடியவர், கற்பக விருட்சம் போன உங்கள் கை கொடுத்துக்கினே இருக்கும் அப்படின்னு சும்மா இருக்கிறவங்களும் அப்படி போய் புகழ்வாங்க. நீங்கள் வள்ளல்லே குமண வள்ளல் அப்படின்லாம் சொல்லுவாங்களாம். அதை சொல்வதற்கான இப்படியெல்லாம் வேதனைப்பட்டு இங்கு யாசித்தா யாசித்தல் என்கின்ற குருட்டு தன்மையை கொண்டு பொருளும் ஒளியும் பிற எல்லாமும் பழைய நூல்களில் இருந்து திருடியும் தங்கள் சொல்லுக்கு தகுந்தவாறு பாடல்களை அமைத்தும் தங்கள் பெருமை பெருமைக்கு மகிழ்ந்தும் குளவியும் கத்தி கூச்சலிடுகின்ற கலக்க அறிவு தெளிவு அடையாதோ. இந்த மாதிரி பாடல்கள்லாம் பழைய காலத்து பாடல்கள்லேருந்து அதெல்லாம் அதெல்லாம் சொற்கள்லாம் எடுத்து திருடி இந்த மாதிரிலாம் எடுத்துன்னு போய் புகழ்ந்து பாடி இந்த மாதிரிலாம் செய்கிறோமே, எனக்கு அந்த அறிவு தெரியாதா அப்படின்றார். இதன் மூலம் நம்மளுக்கு நல்ல அறிவு தெளிவு பிறக்கும். அதையெல்லாம் சொல்கிறார். இந்த மாதிரியான ஒன்றுத்துலேருந்து ஒன்று திருடி எடுத்து பாடக்கூடாது, பாடுறதுக்கு இவ்வளோ இதுவாக இருக்குது அப்படின்னு சொல்கிறத நம்மளுக்கு வலியுறுத்துறாரு. இதன் மூலம் நல் நம்மளுக்கு நல்ல கல்வி அறிவு நம்மளுக்கு கிடைக்கும். அறிவு தெளிவு அடையாதோ, எனக்கு நல்ல அறிவை கொடுங்க, எனக்கு நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா நான் ஏன் அதெல்லாம் போய் எடுக்க போகிறேன், தேவையில்லை அப்படின்றார். ஜனக மன்னன் அன்புடன் பெற்ற அழகிய சீதையாகிய பெண்ணுடைய ஒப்பற்ற பெரிய கற்பு என்னும் சக்கரம் ஆக்ஞை நடைபெற்ற பெருமை வாய்ந்த இலங்கையில் அரக்கர் குல சுற்றத்தார் யாவரும் சுடப்பட்டு அழியும்படி கொடிய போர் வல்ல கோபம் கொண்ட வீரம் வாய்ந்த அரக்கனாகிய இர ராவணனுடைய ஒளி வீசும் பத்து கொத்தான முடிகளுக்கும் ஒப்பற்ற ஓர் அம்பை செலுத்தி தேவர்களின் இடர்களை நீக்கிய பெரும் திருமாலும். இந்த அருணகிரிநாதர் மகாவிஷ்ணுன்னு ஒரு வார்த்தை சொல்கிறதுக்கு எவ்வளோ கொடுத்துருக்காரு பாருங்க. அந்த ராவணனுடைய கொடிய போர் வல்ல கோபம் கொண்ட வீரம் வாய்ந்த அரக்கனாகிய ராவணனுடைய பத்து தலைகளை முடி சூடின தலை இல்லையா, அதை ஒரே அம்பு போட்டு வீழ்த்தினாராம் ராமர். அதை சொல்லி அதை மாதிரி நீக்கிய அது இதனால் என்ன ஆகும், இதெல்லாம் சொல்கிறதால இடர்களையும் நம்மளுக்கு வர்ற எப்படியா அந்த தொல்லை கொடுக்குறவங்க வந்தாலும் அவங்கெல்லாம் விலகி போயிடுவாங்க. நம்மளுடைய இந்த அருணகிரிநாதருடைய திருப்புகழை பாட பாட சூரியனும் சொர்க்கத்துக்கு இறைவனுமாகி இறைவனாகிய இந்திரனும் சுக்கிரனும் பிறையை சூடிய ஈசான்யனும் எட்டு திக்கு பாலர்களும் அகத்திய முனிவரும் பிரமனும் புகழ்பெற்ற வசிஷ்டரும் கூட்டமான வேதங்களும் லோகத்தினரும் அகத்தூய்மை புறத்தூய்மை கொண்ட பக்தர்களும் மனமும் செயலும் ஒடுங்கி ஒழிய பெற்ற ஞானிகளும் பின்னும் சிவ சிவபெருமானும் வணங்கி நிற்க காஞ்சிபுரத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே.
இன்னும் பெருமான் வணங்கி அத்தில் வீட்டிற்கும் பெருமாளே.
பார்த்தீங்களா? சொர்க்கத்துக்கு இருக்கிற இந்திரன் எல்லாரையும் முனிவர்களும் தேவர்களும் எல்லாரும் வந்து முருகப்பெருமானை வணங்கும்போது நாம் ஏன் வணங்காமல் இருக்கணும்?
வசிஷ்டர், அகத்தியர்
அவ்வளோ பேரும் வந்து வணங்குற இந்த முருகப்பெருமானை நாம் வணங்கினா நமக்கு எல்லா நன்மைகளும் விளையும்ன்றத அருணகிரிநாதர் அழகாக சொல்கிறார்.
அவங்களே வணங்குறாங்க. அவங்களே
அருமையாக சொல்லியிருக்காரு. இந்த பாடலை நாம் பாடுவோம், சேர்த்து எழுதுனதை பாடுவோம். இது கஷ்டமான பாடல் தான், சந்தமும் கஷ்டமானது.
தன சந்தம்
தந்தன தத்தத் தத்தன தத்தம் தன் தனதனன் தத்தத் தத்தன தத்தம் தனதனன் தத்தத் தத்தன தத்தம் தனதானா.
தன தன தத்த தன தத்தம் தனதானா. திரும்ப
மறுபடியும் சொல்கிறேன், பிழை இருந்தால் திருத்திக்குங்க. முதல்ல பிழையாக பாடியிருந்தாலும் திருத்திடுங்க.
தன தன
தனதனன் தத்தத் தத்தன தத்தம் தனதனன் தத்தத் தத்தன தத்தம் தனதனன் தத்தத் தத்தன தத்தம் தனதானா.
தத்த தத்தம் தத்த தத்த தத்தன தனதானா.
இந்த சந்தம் இல்லைன்னா இந்த திருப்புகழ் படிக்கிறது கஷ்டம்.
கஷ்டம்.
இந்த சந்தம் இருந்தால் தான் நம்ம திருப்புகழை ஈஸியாக படிக்க முடியும். அதை அருணகிரிநாதர் அழகாக கொடுத்துருக்காரு. கனகதம்பத்தை செச்சையை மெச்சும் கடக சங்கத்து பொற்புய வெற்பன் கடலுள் வஞ்சித்து புக்கதோர் கொக்கும் பொடியாக கருவு செஞ்சத்தி பத்மகரத்னன் குமரன் என்றச்சித் தப்படி செப்பும் கவிமொழிந்தத்தை கற்றற உற்றும் புவியோர் போய்.
குமரன்
கருவு செஞ்சத்தி பத்மகரத்தன் குமரனென் ரச்சித் தப்படி செப்பும் கவிமொழிந்தத்தை கற்றற உற்றும் புவியோர் போய்.
குனியும் கைக்கு கற்பக மொப்பெண் ரணகரன் ரணகனென்றிச்சை பட்டன பட்டதளிக்கும் குமணனென்றொப்பிட்டித்தினை பட்டிங்கிரவாண. குணகியும் கைக்கு கற்பக மொப்பெண் ரணகனென்றிச்சை பட்டதளிக்கும் குமணனென்றொப்பிட்டித்தினை பட்டிங்கிரவாண. குருடு கொண்ட குருடு கொண்டத்த சத்தமம் நைந்தும் திருடியும் சொற்கு தக்கதோடுத்தும் குளவியும் கத்த பட்டகலக்கன் தெளியாதோ. குருடு கொண்ட சத்தமணைந்தும் திருடியும் சொற்கும் தக்கதோடுத்தும் குளவியும் கத்த பட்டகலக்கன் தெளியாதோ. சனகனன் புற்று பெற்ற மடப்பெண் தனி பெரும் கற்பு சக்கர நடத்தும் தகையிலங்கை சுற்றத்தை மூ முத்தும் முழுத்தும் சுடவேஞ்சின். சனகனன் புற்று பெற்ற மடப்பெண் தனி பெரும் கற்பு சக்கர நடத்தும் தகையிலங்கை சுற்றத்தை முழு முத்தும் சுடவேவென். சமர சண்டக்கொற் இரத்தவரக்கன் கதிர்விடும் பத்து கொத்து மூடிக்கும் தனியொரம்பை தொட்டுச்சுரர் விக்னங் கலைவோனும். சமர சண்டக்கொற் இரத்தவரக்கன் கதிர்விடும் பத்து கொத்து மூடிக்கும் தனியொரம்பை தொட்டுச்சுரர் விக்னங் கலைவோனும். தினகரன் சொற்க துக்கரை சுக்ரன் சசிதரன் திக்கு கத்தர கத்யன் திசைமுகன் செப்ப பட்டவ சிட்டன் திரள் வேதம். தினகரன் சொற்க திக்கரை சுக்ரன் சசிதரன் திக்கு கத்தர கத்யன் திசைமுகன் செப்ப பட்டவ சிட்டன் திரள் வேதம்.
செததலஞ்சுத்த பத்தியர் சித்தம் செயலொழிந்தற்று பெற்றவர் மற்றும் சிவனும் வந்திக்க கச்சியில் நிற்கும் பெருமாளே. செகதலஞ்சுத்த பத்தியர் சித்தம் செயலொழிந்தற்று பெற்றவர் மற்றும் சிவனும் வந்திக்க கச்சியில் நிற்கும் பெருமாளே. பார்த்தீங்களா எவ்வளோ எடக்கா அப்படி மடக்கி மடக்கி போட்டு வச்சுருக்காரு பாருங்கள்.
திருச்சிற்றம்பலம்.
சொற்கள்லாம் அவ்வளோ ஒரு சிக்கலாக இருக்குது. அருமையான விளக்கத்தோட பாடல். அனைவரும் பாடி பலனடைங்க. இதை குறையேதும் பார்க்காதீங்க, படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே விளங்கும்.
படிங்க ஒரு வாட்டிக்கு ரெண்டு மூணு வாட்டி படிங்க.
ஆமாம். திருச்சிற்றம்பலம்.
சம்பளம் வேல் முருகனுக்கு
வெற்றிவேல் முருகனுக்கு
ஆரா.
அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. இவ்வளோ சிரமத்துக்கு இடையில் இந்த பாடல்கள்லாம் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறேன். ஏன்னா அவ்வளோ கடினமான சொற்கள், அவ்வளோ பொருள் நிறைந்த பாடல் நம்மளுக்கு அவ்வளோதான். ஆகையினால இதில் குறையெல்லாம் பார்க்காதீங்க. திருப்புகழை நாமும் படிப்போம் பாடுவோம் வாங்கன்னு தான் சொல்லி கூப்பிட்றேன்.
எல்லாருக்கும் தெரியும்.
படிங்க, கேளுங்க, ஓய்வாக இருக்கும்போதும் கேளுங்க, கேட்டு அனைவரும் பயனடைங்க.
திருப்புகழ் பாடுங்கள்.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.